இரவு உணவு மிக எளிதா இருக்கணும் இரவு உணவுங்கிறது ஆறரை மணி ஏழு மணிக்கு சாப்பிட்டுருங்க அலுவலகம் முடித்து வந்து குளித்து விட்டு மேல்கால் அலம்பி விட்டு முதலில் இரவு உணவை முடிச்சிருங்க சேர்றதுக்கே ஆறரை மணி ஏழு ஆயிடுது அப்ப இரவு உணவுல ஒரு கோதுமர கிச்சடியோ நல்ல வந்து ஒரு சிறுதானிய அடையோ அது மாதிரி உணவை எடுத்துக்கொள்ளலாம் ஒரு நாள் எடுக்கக்கூடிய உணவில் கண்டிப்பா சிறுதானியம் இருக்கணும்னு மனசுல நினைச்சுக்கோங்க இந்த ஆண்டு உலக சிறுதானிய ஆண்டு ஒட்டு மொத்தமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இருபது வருஷமா கத்திக்கிட்டு இருக்க சிறுதானியன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க தான் உலகம் முழுக்க ஒரு பன்னாட்டு சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கிறார்கள் இருபத்தேழு நாடுகள் இதை கொண்டாடுகின்றன ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதே இதில் பெரம்பூர்ல மனசு மறக்க மறக்க மாட்டேன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ வந்து தினை அரிசி வந்து இங்க பெரம்பூர்ல மட்டும்தான் ஒரு கடையில் உண்டு அப்போ நான் போய் அந்த இடத்துல போய் பெரம்பல போயிட்டு தினம் ஏதாவது நாங்கள் அப்போ ஒரு உணவு ஆராய்ச்சியில் இருந்தோம் அப்பப்போ போய் திணையரிசி கேட்க போவேன் ஒருத்தர் வருவார் இது வாங்கினே எடுத்து கொடுத்துருவாரு வந்துடுவோம் அப்படி நான் ஒரு தடவை போய் திணையரிசி வாங்கக்கா அந்த கடைக்கு போகிறேன் அன்னைக்கு பார்த்து அந்த கடை பையன் இல்லை இன்னொரு பையன் நிற்கிறான் நான் போய் திணை திணை அப்படிங்கிறேன் சார் உங்களுக்கு குறிஞ்சி திணை வேணுமா முல்லை திணை வேணுமா நான் தமிழ் படிச்சிருக்கான் நெய்தல் திணை வேணுமானா ஏ திணை கொடுதா அப்படின்னா சிரிச்சுக்கிட்டேன்னு நின்னான் உடனே அந்த கல்லாப்பட்டியில் இருக்கிறவரை பார்த்து சார் நான் ரெகுலராக கேபெல்லாம் சார் அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னா அவர் வந்து டே அந்த லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் போடுவோம்ல அதை எடுத்து அவருக்கு அப்படின்னா ஆனால் எனக்கு பழிச்சுன்னு மண்டையில் பல்பு எரிஞ்சுது அடுத்த வாரமே ஆனந்த உடனே எழுதுனேன் இந்த தினையரிசியை லவ் பேர்ட் சாப்பிட்றதுனால தான் அது நல்ல லவ் பண்ணுது போட்டேன் ஒட்டுமொத்த கூட்டமும் சார் அந்த தினையரிசி எங்கே கிடைக்கும் இமெயில் அனுப்புகிறாங்க திணை நீங்கள் எழுதிருக்கீங்களா எங்கே கிடைக்கும் இன்னைக்கு எல்லா கடைகள்லையும் திரையரசி விற்கப்படுகிறது காதலும் செழித்து நன்றாக தான் இருக்கிறது நண்பர்களே இந்த சிறுதானியங்கள்லாம் எல்லாம் சாதாரண அதை சிறுதானிய நம்ம சொல்லக்கூடாது அதை அருந்தானியங்கள் என்று சொல்லணும் அதுல இருக்கக்கூடிய கம்பு இரும்பு சத்து நீங்க வந்து நீங்க அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம் கம்புல கால்சியத்தை எடுத்தீங்கன்னா அரிசியை விட இருநூறு மடங்கு அதிகம் கேழ்வரகு அப்ப நம்முடைய உணவுல கம்பும் கேழ்வரகும் கண்டிப்பா இடம்பெற்றிருக்கணும் ஏதாவது இல்லை கேள்வ எடை குறையணும்னு நினைச்சா கேழ்வரகு வேண்டாம் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க கம்பு சாப்பிடுங்க எடை கூட்டணும் நான் என் குழந்தை ரொம்ப மெலிந்திருக்கிறது ஊட்டம் இல்ல அப்படின்னா அவர்களுக்கு கேழ்வரகு கொடுக்கணும் இப்படி நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவையும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நமக்கு எடுக்கணும் எம் அளவு சாப்பிடக்கூடிய சோறும் நல்ல சிகப்பு நிறத்தில் உள்ள மாப்பிள்ளை சம்பா அரிசி காட்டு யானம் கருங்குருவை கருப்பு கவுடி இப்படியான அரிசியை வாங்கிக்கோங்க இதெல்லாம் சார் கிடைக்கும் அடுத்த வீட்டுக்கு வந்து தேடக்கூடாது எல்லா கிடைக்கிறது நாம் நாம் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டும் வேண்டும் கரிசனப்பட சார் வில கூடைய நம்ம சார் நடிச்ச படத்தை முதல் நாள் ஷோக்கு எத்தனை பேர் இருநூத்தி ஐம்பது போய் பார்த்தோம் அப்ப அதுக்கு இருநூறு ரூபாய் நம்ம கொடுக்கும் போது ஒரு கிலோ அரிசியை நூத்தி பத்து ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்கறத துளி கூட தயக்கம் காட்ட வேண்டாம் கொஞ்ச நாள் ஆகும் அதனுடைய விலை இயல்பு விலைக்கு வரதுக்கு சற்று நாள் ஆகும் பெரிய அளவில் பயன்படுத்தும் போது பெரிய அளவில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் போது விலை குறையும் தானாக அது வரைக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட இருந்தாலும் கருப்பு கவுனி அரிசி சாப்பிடலாம் சாதாரணமாக நினைக்கிறேன் கவுனி அரிசினா என்னன்ட்டு ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை யோசிச்சோம் வைங்களேன் கருப்பு கவுனி அரிசிக்கு சீனாவில் என்ன பேர் தெரியுமா திபத்தில் என்ன பேர் தெரியுமா பர்மாவில் என்ன பேர் தெரியுமா ஃபோர்பிடன் ரைஸ் அப்படிமா ஆங்கிலத்தில் போர்பிடன் ரைஸ் தண்டிக்கப்படக்கூடிய அரிசிங்களாம் அதனால தண்டிக்கப்படணுமா அதே இதுக்கு இவர் சாப்பிட சொல்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் என்ன அர்த்தம் அப்படின்னா பர்மிய மன்னர்களும் சீன மன்னர்களும் திபத்திய மன்னர்கள் மட்டுமே சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட அரிசி கவுனி அரிசி ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அவங்க பாதுகாத்தாங்க இன்றைக்கு அதை ஆய்ந்து அறிந்த நம்முடைய இன்ஸ்டியூட் ஆஃப் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட் கட்டாக்ல அவர்கள் அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறான் அந்த கவுனி அரிசியினுடைய கருப்பு நிறத்துல ஆந்தோசைனின்ஸ் அந்த ஆந்தோசைனின்ஸ் தான் கத்திரிக்காயினுடைய மேல இருக்கு அந்த ஆந்தோசைனின்ஸ் தான் அந்த திண்டுக்கல் திராட்சையினுடைய தொலிக்கு மேலே இருக்கு எங்கையெல்லாம் கரு நீல நிறத்தை பார்க்கிறீர்களோ அதுல எல்லாம் அந்த ஆந்தோசைனின் இருக்கு அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்களை கூட தடுக்கக்கூடியது நல்ல புரிந்து இது வந்து நான் சும்மா கதை பேசுவதாக நினைக்க வேண்டாம் நீங்க போய் படிச்சு பாருங்க கூகுள்ல போயிட்டு கவுனி அரிசியனுடைய குணங்களை படிச்சீங்கன்னா அது யாரோ எழுதினா படிக்க வேண்டாம் நல்ல பப்மெட் இந்தியன் ரைஸ் ரிசர்ச் சேனல்லியூட் பப்ளிகேஷன்ல பாருங்க அந்த கவுனி அரிசியினுடைய எவ்வளவு நல்லது அது எப்படி ஒரு ஃப்ரீ ஃப்ரீக்கல் ஆக அதாவது செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் மூலக்கூறு போய் இருக்கும் போது தான் அது செல்ல வந்து அழிக்கும் அப்படி செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் மூலக்கூறு வராமல் விரட்டுவதற்குரிய தன்மையை அந்த கவுனி அரிசி வச்சிருக்க அப்போ உங்களுடைய சோறு ஒண்ணு கருப்பு நிறத்துல இருக்கணும் இல்லைனா சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஞவர அரிசி இல்லை என்றால் மாப்பிள்ளை செம்பா அந்த சிகப்பு நிறம் வந்து லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு அந்த லைகோபீன் சத்து இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் நல்லா தெரிந்து கொள்ளணும் ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஆண்களினுடைய சிறுநீர் பாதையில பிளாடருக்கு கீழே இருக்கக்கூடிய கிளாண்ட் ப்ராஸ்டேட் கிளாண்ட் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வயதாகும்போது எல்லோருக்குமே சற்று பருக்கும் அதுக்கு வந்து பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர் ட்ரோஃபி அப்படின்னு ஆங்கிலேய மருத்துவர்கள் சொல்லுவாங்க அந்த பினைன் ப்ராஸ்டேட் இருக்கும்போது ஒரு பயமும் கிடையாது ஒன்றும் செய்யாது ஆனால் அது வெகு சிலருக்கு புற்றுநோயாக மாறிடும் எழுபத்தஞ்சு வயசுல ராத்திரியில மூணு தடவை நாலு தடவை எந்த செந்தஞ்சு யூரின் போறாரு சில நேரத்தில் யூரின்ல ரத்த கசிவோ சில நேரத்துல சதை துணுக்குகளோ வருதுன்னு நம்மளுடைய தாத்தா வந்து சொல்லலாம் அப்படி சொன்னால் அது ஒருவேளை அந்த ப்ராஸ்டேட் புற்றாக இருக்க கூடும் அந்த புற்று வராமல் தடுப்பதற்கு இந்த லைகோபின் பயன்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான் அப்ப நம்ம சிவப்பரிசி கருப்பரிசியை என்ன பண்ண போகுது வீட்டில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில அரிசின்னா சைக்கிளில் பின்னாடி பத்து கிலோ வச்சு கட்டிட்டு போவோம் இனிமேல் தயவு செய்து அப்படி வாங்காதீங்க ஒரு ஒரு கிலோ அரிசியா இருக்கட்டும் உங்க வீட்டில் அடுப்புக்கு பக்கத்தில் அரிசி வைக்கக்கூடிய இடத்துல ஒரு கிலோ கருப்பரிசி ஒரு கிலோ சிவப்பரிசி ஒரு கிலோ பழுப்பரிசி ஒரு கிலோ தூயமல்லி சம்பா ஒரு கிலோ காட்டியானம் உங்க வீட்டில் ஒரு கருத்தரித்த மகளிர் இருக்காங்கன்னா குள்ளக்கார் சம்பா பால் ஊட்டி இருக்கிறார்கள்னா குளியடிச்சான் சம்பா அப்படி அரிசியை வாங்கி வைங்க நிறைய காய்கறிகளும் கீரைகளும் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை குழந்தை பருவத்தில் வரணும் கீரைகள்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமாக தோணும் ஆனா ஒரு ஒரு கீரைகளில் இருக்கக்கூடிய கனிமங்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது நண்பர்களே யாராவது போய் இங்க இருக்க கூட்டத்தில் செலினியம் டேப்லெட் போய் வாங்கிட்டு வாங்கல என்ன விலை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆனா போய் பொன்னாங்கண்ணி நீ கீரையை வாங்கி சாப்பிடுங்க அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைக்கும் முருங்கைக்கீரை இருக்கிறதுல விலை குறைவா இருக்கக்கூடிய கீரை எவ்வளவு சத்துக்களை வைத்திருக்கு உலகம் முழுக்க முருங்கா முருங்கான்னு வித்துட்டு இருக்கான் முருங்கா டேப்லெட்ஸ் வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகுது மேட்டுப்பாளையத்தில் எண்பது தொண்ணூறு ஏக்கர்ல லேண்ட் வச்சு வெறும் முருங்கைக்கீரையை ஸ்ப்ரேடரை பவுடர் பண்ணி பண்ணி ஏற்றுமதி பண்ணி நம்ம பண்ணிண்ட வீட்டில் சாப்பிடுறதுக்கு வலிக்குது எல்லாருக்கும் தினம் தினம் நம்முடைய உணவில் பழங்களும் காய்கறிகளும் இருந்து கொண்டே இருக்கும் புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களார்கள் மீன்கள் மிகச் சிறப்பானது குழந்தைகளுடைய படிப்புக்கு மீன்கள் மிகச் சிறப்பானது பத்தியத்திற்கு ஆகக்கூடிய உணவு என்று காடையை சொல்கிறார்கள் காடை வந்து கோழியை விட மிகச்சிறப்பு ஜாப்பனீஸ் குயில் அது குயில் அப்படிங்கிற ஒரு இனம் அந்த காடை புரதட்சத்துல இதை விட மிகச்சிறப்பு என்று எடுக்கிறான் ஸோ அப்படி உங்களுடைய உணவுல மதிய உணவுல கொஞ்சோல சோறும் இவ்வளவு காய்கறியும் இருக்கட்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக இரவு உணவு அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா இன்னைக்கு பல கல்யாண வீடு ராத்திரி தான் நடக்கு அந்த ராத்திரியில அந்த கல்யாண வீட்டில் போய் நல்லா வந்து ஒரு நாற்பது வெரைட்டி நாற்பத்தஞ்சு வெரைட்டியை போய் சாப்பிடக்கூடிய ஆள்களை நினைக்கும் போது தான் இரவு உணவு மிக எளிதா இருக்கணும் இரவு ஆறரை மணி ஏழு மணிக்கு சாப்பிட்டு அலுவலகம் முடித்து வந்து குளித்து விட்டு மேல்கால் அலம்பி விட்டு முதலில் இரவு உணவை முடிச்சிருங்க அதுதான் முடியும் இன்னைக்கு சாத்தியம் ஏன்னா பணி முடித்து நம்ம வந்து சேர்றதுக்கே ஆறரை மணி ஏழு ஆயிடுது அப்ப இரவு உணவுல ஒரு கோதுமர கிச்சடியோ நல்ல வந்து ஒரு சிறுதானிய அடையோ அது மாதிரி உணவை எடுத்துக்கொள்ளலாம் ஒரு நாள் எடுக்கக்கூடிய உணவில் கண்டிப்பா சிறுதானியம் இருக்கணும்னு மனசுல நினைச்சுக்கோங்க இந்த ஆண்டு உலக சிறுதானிய ஆண்டு ஒட்டுமொத்தமாக மொத்தமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இருபது வருஷமா கத்திக்கிட்டு இருக்க சிறுதானியம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க இன்னைக்கு தான் உலகம் முழுக்க ஒரு பன்னாட்டு சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கிறார்கள் இருபத்தேழு நாடுகள் இதை கொண்டாடுகின்றன ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதே இதில் பெரம்பூர்ல மனசு மறக்க மறக்க மாட்டேனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ வந்து தினை அரிசி வந்து இங்கே பெரம்பூரில் மட்டும்தான் ஒரு கடையில் உண்டு அப்போ நான் போய் அந்த இடத்துல போய் பெரம்பூரில் போயிட்டு தினம் ஏதாவது நாங்கள் அப்போ ஒரு உணவு ஆராய்ச்சியில் இருந்தோம் அப்பப்போ போய் தினை அரிசி கேட்க போவேன் ஒருத்தர் வருவார் இது வானவுடனே எடுத்து கொடுத்துருவார் வந்துடுவோம் அப்படி நான் ஒரு தடவை போய் தினையரிசி வாங்கக்கா அந்த கடைக்கு போகிறேன் அன்னைக்கு பார்த்து அந்த கடை பையன் இல்லை இன்னொரு பையன் நிற்கிறான் நான் போய் திணை திணை அப்படிங்கிற சார் உங்களுக்கு குறிஞ்சி திணை வேணுமா திணை வேணுமா அவன் தமிழ் படிச்சிருக்கான் நெய்தல் திணை வேணுமானா டே தினை கொடுறா அப்படின்னா சிரிச்சுக்கிட்டேன்னு என்னான் உடனே அந்த கல்லாப்பட்டியில் இருக்கிறவரை பார்த்து சார் நான் ரெகுலராக கேப்பெல்லாம் சார் கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னா அவர் வந்து டே அந்த லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் போடுவோம்ல அதை எடுத்து கொடுறா அவருக்கு அப்படின்னா ஆனால் எனக்கு பழிச்சுன்னு மண்டையில் பல்பு இருந்துச்சு அடுத்த வாரமே ஆனந்த குடல் எழுதுனேன் இந்த தினை அரிசியை லவ்பர்ட் சாப்பிட்றதுனால தான் அது நல்லா லவ் பண்ணுது போட்டேன் ஒட்டுமொத்த கூட்டமும் சார் அந்த தினையரிசி எங்கே கிடைக்கும் இமெயில் அனுப்புகிறாங்க தினை நீங்க எழுதியிருக்கீங்களா எங்கே கிடைக்கும் இன்னைக்கு எல்லா கடைகளிலையும் தினை அரிசி விற்கப்படுகிறது காதலும் செழி நன்றாக நன்றாகத்தான் இருக்கிறது நண்பர்களே இந்த சிறுதானியங்கள்லாம் சாதாரணமா அந்த சிறுதானியம் நம்ம சொல்லக்கூடாது அதை அருந்தானியங்கள் என்று சொல்லணும் அதில் உடுக்கக்கூடிய கம்பு இரும்பு சத்து நீங்க வந்து இன்னைக்கு அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம் கம்புல கால்சியத்தை எடுத்தீங்கன்னா அரிசியை விட இருநூறு மடங்கு அதிகம் கேழ்வரகு அப்ப நம்முடைய உணவுல கம்பும் கேழ்வரகும் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கணும் ஏதாவது ஒரு கேள்வி எடை குறையணும்னு நினைச்சா கேழ்வரகு வேண்டாம் எடை குறையணும் நினைக்கிறவங்க கம்பு சாப்பிடுங்க எடை கூட்டணும் நான் என் குழந்தை ரொம்ப மெலிந்து இருக்கிறது ஊட்டம் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு கேழ்வரகு கொடுக்கணும் இப்படி நம்முடைய ஒவ்வொரு வேலை உணவையும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நமக்கு எடுக்கணும் எதுக்காக நான் சொல்றேன்னா சர்க்கரை வியாதி தமிழகத்துல கொழுந்து விட்டு எரியுது நீங்க இங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் என்னால உறுதியா சொல்ல முடியும் இருபது சதவீதம் பேர் சர்க்கரையோடு தான் இருப்பாங்க சில பேர் பாக்கெட்டில் இன்சுலின் ஊசி வச்சிருக்கலாம் சில பேர் மெட்பாமின் பாக்கெட்டில் வச்சிருக்கலாம் எப்போ உடிப்பாருன்னு தெரியல அதுக்கப்புறம் வாயில போட்டுட்டு வீட்டுக்கு போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வரவங்க நிறைய பேர் இருக்கலாம் அந்த அளவுக்கு சர்க்கரை ஒரு கணக்கீடு நாங்கள்லாம் இப்போ திட்டக்குழுவில் இருக்கிறதுனால எப்பவுமே நாங்கள் புள்ளி உரங்களை கொண்டே இருக்கோம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூன்று மூணு கோடி அறுபது லட்சம் பெண்கள் இருக்காங்க மூணு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஆண்கள் இருக்காங்க எழுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் இருக்கு கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பேர் வந்து சர்க்கரை நோயாளி நெருக்கி ஒரு கோடி பேர் சர்க்கரை நோயாளி அது பெரிய விஷயம் எல்லாருக்கும் தெரியும் பிரச்சனை என்னன்னா அதுல வெறும் பத்து சதவீதம் பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான் தொண்ணூறு லட்சம் பேர் எப்ப கேட்டாலும் ஏதாவது ஒரு காரணம் நாங்கள் மருத்துவராக நாங்க வந்தோடனே ஹெச்பிஎம்சி ரிப்போர்ட் தான் கேட்போம் ஹெச்பிஎம்சி எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு இருக்கும் ஏன் சார் ஏன் சார் போன தடவை ஏழு புள்ளி ரெண்டு நீங்க எட்டு புள்ளி அஞ்சுன்னா சார் போன வாரம் அந்த மச்சிரனுக்கு கல்யாணம் மைசூர் பா வச்சிட்டாங்க வேண்டாம்லாம் சொல்ல முடியும் அங்கே ஒரு மீட்டிங் போனேன் டீ கொடுத்தாங்க சக்கரை போட்டிருக்காங்களான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அதனால கேட்காம குடிச்சிட்டேன் இப்படி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி சொல்லி அத்தனை பேர் ஏழுக்கு தான் ஹெச்பிஎன்சியை வைத்து கொண்டிருக்கிறார்கள் நல்லா புரிந்து கொள்ளணும் யாருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லையோ நல்லா இந்த புள்ளிவரத்தை புரிந்து கொள்ளுங்க சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருப்பவர்கள்ல முப்பது சதவீதம் பேருக்கு இப்போ தொண்ணூறு லட்சம் பேருக்கு சுகர் இருக்கு அப்படின்னா அதுல முப்பது லட்சம் பேருக்கு தங்களுடைய ஆயுட்காலத்துல இன்னைக்கு தமிழ்நாடுடைய சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி மூணு வயசு எண்பது எண்பதுல இன்னைக்கு நிறைய வர ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு மருத்துவ உலகினுடைய மாபெரும் வெற்றி அது ஆனா சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் போது தன்னுடைய ஆயுட்காலத்துல அவர்களுக்கு மாரடைப்போ இல்லை என்றால் பக்கவாதமோ சிறுநீரக செயலிழைப்போ கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றான் நல்லா புரிந்து கொள்ளுங்க முதல் இருபது வருஷம் தெரியாது சுகர் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் கட்டுப்பாடு இல்லைன்னா தெரியாது ஆனால் கடைசி பத்து வருஷத்தில் இதில் ஏதாவது ஒன்று சிக்கிருவாங்க பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கு சின்ன சின்ன வயசுல பத்து வயசு இருபது வயசுல எல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது நான் மருத்துவமனையை ஆரம்பிக்கும் போது முத முதல்லலாம் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி எல்லாம் மாசத்துக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் பார்ப்போம் புற்றுநோயில் இன்றைக்கு காலையில் நான் மருத்துவமனை முடிச்சுட்டு தான் இங்கே வரேன் இன்னைக்கு காலையில நான் பார்த்த முப்பத்தைந்து நோயாளிகள்ல ஐந்து பேர் புற்றுநோயாளிகள் அதில் ரெண்டு பேர் புதிய புற்றுநோயாளிகள் தினம் ஐந்து பேரை பார்க்க கூடிய நான் நிறைய என்னுடைய சக மருத்துவர்கள்ட்ட அதுவும் குறிப்பா புற்றுநோய் மருத்துவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்பேன் சார் கூடியிருக்கா இல்ல பண்றதுனால நமக்கு எண்ணிக்கை அதிகமா தெரியுதா இந்த கேள்வி எங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கும் பெரிய ஆங்காலஜி தமிழகத்தின் மிக முக்கியமான ஆங்காலஜிஸ்ட் அவர் சொல்றாரு நிச்சயமா கூடியிருக்கு நான் ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பேர் பாக்குறேன் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பேர்னா எவ்வளவு எண்ணிக்கை நான் கேட்பேன் ஏன் சார் இப்படி பாக்குறீங்க வேற யாராவது பார்க்க மாட்டேன் அவர் சொல்றார் ஒரே வார்த்தை ஒரு வேளை நான் நூற்றம்பது தான் பார்க்கணும் தான் பார்க்கணும் நான் முடிவு பண்ணா அந்த இரநூத்தம்பது பேர்ல இருநூறு பேர் அடுத்த ஒரு வருடத்தில் இறந்து போய்விடுவார்கள் என்று அவர் சொல்றார் அவ்வளவு கொடூரமான ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் நான் மருத்துவ சித்த மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு கேள்வி உண்டு பெண்களுக்கு எப்போது மார்பக புற்றுநோய் வரும் ஒரு கேள்வி அதுக்கு ஒரே பதில் தான் நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் அதாவது திருமணம் செய்யாமல் இருந்தவங்க ஏதோ ஒரு காரணத்தினால் பால் ஊட்டுவதற்கான சாத்தியம் இல்லாத பெண்களுக்கு அவர்களுடைய முதுமையில் வரலாம் இதுதான் நாங்கள் படித்தோம் இன்னைக்கு போய் கூகுளில் போய் படி பாருங்க நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரின் இருக்கு அந்த நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியில யாருக்கு அதிக புற்றுநோய் வந்திருக்கிறது பாருங்க பெண்கள்ல முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இன்றைக்கு புற்றுநோய் கூடியிருக்கு என்ன நடக்குது சயின்ஸ் ஃபெயில் ஆயிடுச்சா அன்னைக்கு சொன்ன அறிவியல் இன்னைக்கு பொய்த்து போயிடுச்சா எதனால கூடியிருக்குன்னு பார்த்துச்சேன்னா சூழலிலும் உணவிலும் இருக்கக்கூடிய பல்வேறு நச்சு காரணிகள் தான் இதுக்கு எங்கேயோ காரணங்களா இருக்கு சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்திருக்கு குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் ஏன் கூடுது அவன் போட்டிருக்கான் லேண்ட் செட் அதாவது மருத்துவத்திலேயே உலகிலே மிக முக்கியமான பத்திரிகை அதுதான் அவனுடைய பப்ளிகேஷன் என்ன சொல்றான் பதினைந்து சதவீதமான புற்றுநோய்க்கான காரணிகள் தான் மரபு ரீதியா வர்றது தாய்க்கோ தகப்பனுக்கோ பாட்டனுக்கோ பாட்டிக்கோ புற்றுநோய் இருந்து வர்றது பதினஞ்சு தான் எண்பத்தி அவன் எழுதியிருக்க வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன் எண்பத்தைந்து சதவீதமான நபர்களில் புற்றுநோய் வருவதற்கான காரணம் உணவிலோ சுற்றுச்சூழலிலோ தான் ஒளிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறான் அப்ப எவ்வளவு அக்கறையா இருக்கணும் பாருங்க நமக்கு முன்னால் பரிமாறப்படக்கூடிய ஒரு ஒரு வேலை உணவிலும் புற்றுநோய்க்கான காரணிகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்து விட்டது அதிகாரிகள் இருக்காங்க அரசாங்கம் இருக்கிறது பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி துளி துளியா வரக்கூடிய காரணிகள் கூடிக்கொண்டே இருக்கு எச்சரிக்கையா இருக்கணும் நண்பர்களே மிக எச்சரிக்கையா இருக்கணும் நமக்கு அதுவும் குறிப்பா நம்ம வீட்டு குழந்தைகள் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பதினஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசுல பிள்ளைங்க வீட்டுல இருக்கும் அவர்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் ஒரு கருத்தரங்கை கேட்பதற்கு இப்படி ரெண்டாவது வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்போ ஒரு பேராசிரியை அம்மா இங்கே பவர் பாயிண்ட்ல பிரசன்ட் போடும்போது போடும் ஸ்லைடு அந்த ஸ்லைடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னால் அதுக்குள்ள ஈடுபடவே முடியல அந்த ஸ்லைடை பார்த்துட்டு அவங்க சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமா ஆங்கிலத்தில் சொன்னார்கள் திஸ் இஸ் தி ஒன்லி அன்பார்ச்சுனேட் ஜெனரேஷன் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை என்று நண்பர்களே இது மிக மிக வழிதரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் நம்ம உயிரோட இருக்கும் போது நம் குழந்தை நோய் வாய்ப்படுவதையோ மரணம் அடைவதையோ முடங்கி போவதையோ அதுபோல ஒரு துரதிர்ஷ்ட உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது அப்படியான சூழல் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம குழந்தையை நீட்டு படிக்க வைக்கிறேன் ஜேஇ படிக்கிறேன் பிழிஞ்சு எடுத்துட்டு இருப்பீங்க வீட்டில் அதெல்லாம் விட முக்கியமானது அந்த குழந்தை ஆரோக்கியமான மனிதனா உள்ளத்தில் மிகவும் நிறைவான உள்ளத்தில் எந்த விதமான ஒரு அழுத்தம் இல்லாத மன ரீதியாக மகிழ்ச்சியான குழந்தையாக அவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் சோ மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் சிறந்து வரும் பொழுது அவருடைய படிப்பும் எல்லா விஷயமும் நல்லா வரும்போது மட்டும்தான் அந்த குழந்தை வாழ் பின்னாட்கள்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக இருக்க முடியும் நண்பர்களே இவை அத்தனைக்கும் நமக்கான அடிப்படை தேவை ஆரோக்கியமான உணவு ஒரு ஒரு வேளை உணவிலும் இது எனக்கான உணவா இது என்றைக்கும் எனக்கு நலம் பயக்கக்கூடிய உணவா இது பல்வேறு உயிரினங்களுக்கும் நலம் பயக்கக்கூடிய உணவா என்று தேர்ந்தெடுத்து உண்டு மகிழ்வோம் என்று கூறிக்கொண்டு உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயவ விளக்க உரை மகிழும் படியாக கோடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரம் போது மனங்கலங்குவதும் அறிவிர் சிறந்தோர் செய்ய புவப்ப தலை உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரை மகிழும்படியாகக் கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய புவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயவ விளக்க உரை மகிழும்படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரே மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலங்குவதும் அறிவர் சிறந்தோர் செய்ய உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரே மகிழும் படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவில் சிறந்தோர் செய்ய புவப்ப கோடி கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயவ விளக்க உரை மகிழும் படியாக பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய புவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரை படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் என்னமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரே மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரே மகிழும் படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய புவப்பத்தலை கோடி கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயவ விளக்க உரை மகிழும் கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலந்துவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய புவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரை படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரே மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்தன நேரும் போது மனங்கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தோழில் முயுவ விளக்க உரே மகிழும் படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் கலைஞர் விளக்க உரை மகிழ்ச்சி பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும் போது மனங்கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செய்ய